திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் உள்ள கிருஷ்ணா திருமண அரங்கில் திருத்துறைப்பூண்டி திராவிட முன்னேற்றக் கழக பொது உறுப்பினர்கள் கூட்டம் திருத்துறைப்பூண்டி திமுக நகர செயலாளர் ஆர் எஸ் பாண்டியன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் திருத்துறைப்பூண்டி நகராட்சிக்குட்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், கிளை செயலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து சார்பு அணி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் உரையாற்றிய திமுக நகர செயலாளர் ஆர் எஸ் பாண்டியன், உறுப்பினர்களின் எண்ணிக்கையினை அதிகப்படுத்த வேண்டும், அனைத்து கிளை கழகத்திலும் கொடிக்கம்பங்களை புதுப்பிக்க வேண்டும், மக்கள் நலம் சார்ந்த பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி உலகையே திரும்பி பார்க்கும் வகையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த அரசை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற உறுப்பினர்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்றும் கூறினார். தொடர்ந்து பேசிய திருத்துறைப்பூண்டி நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன், முத்தமிழறிஞர் கலைஞரின் நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட பெரும் முயற்சி செய்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்தார். இக்கூட்டத்தில் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு நாணயம் வெளியிட்ட ஒன்றிய அரசுக்கும் இதற்கு பெரும் முயற்சி எடுத்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தமிழ் புதல்வன் திட்டத்தை செயல்படுத்திய தமிழக முதல்வருக்கு திருத்துறைப்பூண்டி பொதுமக்கள் சார்பில் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் கழகத்தின் மூத்த நிர்வாகி அன்னதாசன் அவர்களின் எண்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு திமுகவினர் அவருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா நாணயம் வெளியிட்டமைக்கு நமது நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்புறம் நம்ம திருத்துறைப்பூண்டியை பொறுத்தவரை சாலை வசதிகள் வந்து நிறையா செய்யப்பட்டிருக்கு. எந்த இடத்துலையும் மண் சாலையே இருக்கக்கூடாது, நம்ம நகரத்தை பொறுத்தளவு மண் சாலையே இருக்கக்கூடாதுங்கிற ஒரு கான்செப்டை வச்சு நம்ம செயல்பட்டு கொண்டிருக்கோம். மொத்தம் வந்து நாற்பத்தி கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் வந்து நம்ம வந்து சாலைகள் போட்டிருக்கோம். அதோட மொத்த அளவு எத்தனை ரோடுன்னா இரநூத்தி ஐம்பத்தி எட்டு ரோடுகள் வந்து நம்ம திருத்துறைப்பூண்டியில் போடப்பட்டுள்ளது. அப்புறம் இருபத்தி மூணு குளங்களை வந்து ஃபென்சிங் போட்டு நம்ம கம்பி வேலி தடுப்பு வேலி போட்டு நம்ம அந்த குளங்களை நீர்நிலைகளை பாதுகாக்கிறோம். ஏற்கனவே ஐந்து குளங்களை வந்து நம்ம ரீட்டைனிங் வால் போட்டு அதை சீரமைப்பு செய்து விட்டோம். அப்புறம் வாட்டர் டேங்க், நம்ம குடிநீர் தட்டுப்பாடு இந்த கொள்ளிடம் கூட்டு குடிநீர் தவிர நம்மளுக்கு வந்து லோக்கல் சோர்ஸ் எதுவுமே கிடையாது, போர் வாட்டர் கிடையாது. அதனால அந்த குடிநீர் தட்டுப்பாடை போக்குறதுக்காக நம்ம ஓ ஓஹெச்டி வாட்டர் டேங்க் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது ரெண்டு லட்சம் கொள்ளளவு உள்ள வாட்டர் டேங்க் வந்து கட்டி முடிக்க முடிக்கிற சூழ்நிலையில இருக்கு. அது இதற்கு அனைத்துக்கும் நமக்கு நிதி வழங்கிய நமது மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும், நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், நமது உள்ளாட்சித்துறை அமைச்சர் அமைச்சர் அவர்களுக்கும், நமது நகர்மன்றத்தின் சார்பாகவும் நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நம்ம மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்புறம் நம்மளுக்கு வந்து இது மட்டும் கிடையாது, நமது முதல்வர் அவர்கள் வந்து தமிழ் புதல்வன் திட்டம் நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்க. மகளிர் உரிமை தொகை கொண்டு வந்திருக்காங்க. இதுல வந்து எந்த கட்சி பாகுபாடும் இல்லாம அனைத்து மகளிரும் பயன்படும் அளவுக்கு மகளிர் உரிமை தொகை அனைவரும் மாதம் ஆயிரம் ரூபாய் நம்ம பெற்றுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் மகளிர் இலவச பேருந்து, இதுலையும் நம்மளுக்கு எந்த ஜாதி மதம் எந்த பேதமும் இல்லாம எந்த கட்சி பாகுபாடும் இல்லாம அனைத்து மகளிரும் இலவசமா பஸ் பிரயாணம் பண்றதுக்கு நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் புதுமை பெண் திட்டம், நம்ம குழந்தைகள்லாம் படிக்கிறதுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அந்த திட்டத்தையும் நம்ம முதல்வர் அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. அவருக்கும் நம்ம நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுல ஒரே ஒரு
நாம் எல்லாருமே இப்போ நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளையும் நகரமன்றத்தினுடைய சிறப்புகள் எல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறீர்கள். அதே போல நம்முடைய இந்த மூன்றாண்டு காலம் தலைவருடைய ஆட்சியை, திராவிட மாடல் ஆட்சியுடைய விளக்கங்களை எல்லாம் இன்றைக்கு எடுத்து சொல்லி தலைவர் அவர்களுடைய சாதனைகளையும் அங்கே செய்திருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கான அந்த திட்டங்களை எல்லாம் எடுத்து சொல்லி இன்றைக்கு விளக்கமாக நம்முடைய நகரமன்றத்தினுடைய தலைவி விளக்கியிருக்கிறார்கள். நகரமன்றத்தினுடைய தலைவி விளக்குவது போல பெண்களுக்கான முதல் அந்த திட்டங்களை அறிவித்து நம்முடைய தலைவர் அவர்கள் பெண்களுக்கு ஒரு எட்டாக்கனியாக இருந்த அந்த கல்வியை.
கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை போற்றும் வகையில் ஒன்றிய அரசு நாணயம் வெளியிட்டது. நாணயம் வெளியிட்டதற்கு முழு முயற்சி அளித்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் ஒன்றிய அரசுக்கும் நகர கழகத்தின் சார்பாக நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தற்போது பயன்பாட்டில் உள்ள கல்லூரி மாணவர்கள் பயன்பெறும் உதவித்தொகை போல தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தை ஏற்படுத்தி கல்லூரி மாணவர்கள் படிப்பிற்கு முன்னேற்றும் வகையில் தமிழக முதல்வர் கொண்டு வந்த திட்டத்திற்கு நகர திராவிட முன்னேற்ற சார்பாக நன்றி தெரிவிக்கப்படுகிறது. புதிய வாக்காளர்களை கழகத்தின் உறுப்பினர்களாக்க.